இப்போ நாங்கெல்லாம் வந்து எப்படின்னா பெரிய தமிழ் தேசிய துரோகி ஆகிட்டோம். நாங்கள் சங்கின்னு சொன்னவரெல்லாம் துரோகி கிடையாது, நாங்கள் துரோகி ஆகிட்டோம் இப்போ. அதனால இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இப்போ நாங்கள் துரோ துரோகினாலும் பரவாயில்ல போயா நீ சொல்லிட்டு போன்னு சொல்லி வந்து
எப்படி பிரபாகரனுக்கு வந்துட்டு இவ்வளவு கதையை அடிச்சு விட்டாரு, அதே மாதிரி ரஜினியோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, தயவு செஞ்சு நான் இருக்கும் போதே என்னை பத்தி என்னை சந்திச்சதுக்கான என்ன பேசணுன்றத சொல்லிடு, நான் செத்ததுக்கு அப்புறம் வந்து சொன்னீங்கன்னா இது என்னன்னு நம்ப முடியாதுன்னு சொல்லி அழகான ஒரு மீம்ஸ்.
ம். <laughs> மீம்ஸ்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ். போடா போடா போடா.
Viduthalaikalam நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வாரமா கால ஒரு வாரம் இல்ல, கிட்டத்தட்ட வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே பிரச்சனை இருக்கு.
ஒரு வாரம் அவன் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே அப்படிதான் பேசிட்டு இருக்கான்.
பட் ஆனா விஜயோட விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த கட்சியினுடைய பேச்சு வந்து ரொம்ப அதிகமா தமிழ்நாட்டுல பத்தி பேச, தமிழ்நாட்டுல வீக்கன்ற மாதிரி ஆட்டம் காண ஆரம்பிச்சிச்சு.
பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்ன்ற மாதிரி இப்ப பேஸ்மெண்ட் எல்லாம் ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு.
இதை குறிப்பா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல பத்தி பேசாம இலங்கையிலையும் seeman ஐ பத்தி பேச வேண்டிய சூழலாகி அவைகள்
ஈழத்தமிழர்களும் seeman ஓட பொய் முகத்திரையை வந்து கிழிக்கிறாங்க இப்ப.
முகத்திரை கிழிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றதுதான். அப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்படி ஒரு சம்பவத்தை அந்த கட்சிக்குள்ளேயே
ம். இல்ல சீமானே இந்த டெஸ்ட் எல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு.
எதிர்பார்த்திருக்கு. ஆமா ஆமா கரெக்டு. ஏன்னா ஒரு மாவட்டத்துல இருந்து வெளியில வந்தா பிரச்சனை இல்லை, இல்ல ஒருத்தவன் வெளியில வந்தா பிரச்சனை இல்லை, இல்ல ரெண்டு பேரும் வெளியில வந்தா பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்த கட்சியுமே கலைக்கிற அளவுக்கு வந்து இங்க சம்பவம் செஞ்சிருக்காங்க.
இல்ல அது தப்பா சொல்றீங்க, அது கட்சியில ஒரு கம்பெனி. நம்ம கூட முன்னாடி என்ன சொல்லியிருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த நாம் தமிழர் கம்பெனி இருக்கு, அது கலைச்சிரும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம்.
இருக்காது,
அதே மாதிரியே இப்ப வந்துட்டு எல்லாமே வந்து வெளியேறி போயிட்டு இருக்காங்க.
வெளியேறி போயிட்டு இருக்காங்க.
கம்பெனி திவால் ஆயிட்டு இருக்கு இப்ப.
இதுவாவது இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது மாவீரர் நாளுக்கு அப்புறமா மாவீரர் நாளுக்கு முன்னாடியா தெரியல, ஆஹ் ஒரு கட்சி நிர்வாகியை வந்து இவரு வந்து அந்த வார்த்தையை சொல்லி திட்டுறாரு.
ம். ம். ஆடியோ ஆடியோ லீக் தானே,
இப்ப அந்த அந்த ஆடியோ கூட நான் உங்களுக்கு பிளே பண்றேன்.
இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்வேன். அதுதான் நான் இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒவ்வொன்றையும் வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு உலகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 அனுப்பி.
அதாவது இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா, உலக நாட்டுல இருக்கிற எல்லா வெண்ணெய்களும்
எல்லா வெண்ணெய்கள்ன்றாரு. ஆனா திரள் நிதி வந்துட்டு இலங்கை தமிழ் பேரை வச்சு எல்லா வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள்ட்ட வாங்குவாங்க, தமிழர்கள்ட்ட
இல்ல இல்ல அவ அவன் சொல்றான்ல, என்னது இந்தியாவில இருக்க எல்லா வெண்ணெய்களுமா வெளிநாட்டுல இருக்கிற எல்லா வெண்ணெய்களும் அப்படின்னு.
இல்ல, வெளிநாட்டுல இருக்கிற எல்லா வெண்ணெய்களும்.
வெளியில வந்தா திரள் நிதின்னு பேச வேண்டியது, நீ இங்க கொடுக்குற காசுலதான் நாங்க வாழ்றோம்னு சொல்ல வேண்டியது, நாங்களே பிச்சை எடுக்கிறோம்னு சொல்ல வேண்டியது, ஆனா அவங்களே திட்ட வேண்டியது.
ஆமா. இப்ப இங்க மட்டும் என்ன பண்றாரு, தமிழர்களுக்கு அறிவும் இல்ல வீரமும் இல்லைன்னு தான் பேசுறாரு.
ஆஹ் பேசுறப்ப
ஆனா தமிழ்நாட்டுக்குள்ளதான் அரசியலை பண்றாரு, தமிழ் மக்கள்கிட்ட தான் போயிட்டு ஓட்டு கேட்டு.
அப்படி சொல்லிட முடியாது. இருந்தாலும் இவருடைய அரசியல் இவர் அரசியல் பண்றாரா அதான் சொல்ல வரல. இப்ப அடுத்துதான் நம்ம அதை பார்ப்போம். இருங்க, இப்ப முழுசா அதை கேட்டுருவோம்.
இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்சு தேடியாப்புல வெட்டி விட வேணாம் அவனை.
இதெல்லாம் என்ன என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார்.
இப்ப இதுல வந்து ஒரு ரெண்டே கால் நிமிஷம் பேசியிருக்காரு. ரெண்டே கால் நிமிஷத்துல இப்போ யாரோ ஒருத்தவங்க சும்மா வம்புகள் ஏதாவது ரோட்ல போகும்போது ஏதாவது பைக்கு கீக்கு மோதிக்கிட்டு அப்படி ஏதாவது ஒரு இல்ல தெருவு சண்டை வந்தாலே ஒருத்தவங்க அவங்க அம்மா பத்தியோ இல்ல அதை பத்தி திட்டினாவோ உடனே அவனுக்கு வந்து சூடு சொரணை இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவான்.
போய் அடிச்சிருவான்,
சில பேர் உச்சக்கட்டத்துக்கு போனா அடிச்சிருவாங்க, ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
அடிச்சிருவாங்க.
அட்லீஸ்ட் திட்ட செய்வாங்க, இல்லைன்னா தெம்பு இருக்கிறவன் அடிப்பான், ஏதோ ஒண்ணு பண்ணுவான்னு வச்சுங்களேன். இல்லைன்னா கூட ஏத்துக்கு இவனும் திட்டுவான், ஆத்தா உங்க அம்மா அப்படி இப்படின்னு திட்டுவான்னு வச்சுங்களேன். அதாவது சூடு சொரணை இல்லாதவனா இந்த கட்சியில இருக்கானா அப்படின்றதான் நமக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
இல்ல இல்ல அந்த ஆடியோ திருப்ப ப்ளே பண்ணுங்க.
பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார். அடிக்கிட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லும். எனக்கு அப்படியே அனுப்பி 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 வாட்ஸ்அப் இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்ச தேடியாப்புல வெட்டி விட வேணாம் அவனை.
அடிச்சுட்டு அடிச்சதுக்கு அப்புறம் அண்ணன்ட்ட போய் நொட்டிட்டு நிப்பாங்களா?
ஆஹ் ஏ ஒருத்தவன் தெருவுல அடிக்கிறான் இல்ல வேற எங்கேயோ அடிக்கிறான் அப்படின்னா என்ன எடுத்து உடனே அடிக்கதான் செய்யணும். இல்லைன்னா அடிச்சுட்டாங்கண்ணே என்னை வந்து காப்பாத்துங்கண்ணா அப்படின்னா அவங்க மண்டியிடாத வீரம் அதுன்னா அது மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பாங்களா? இவன் முட்டா கூதி மாதிரி பேசிட்டு இருக்கிறான் இவன். இவனை இவனை போய் இதை இதுல கொடுமை என்னன்னுங்கன்னா, இவங்க அம்மாவை பத்தி திட்டினதுக்கு அப்புறமும் இப்ப சில பேத்துக்குலாம் வந்து தெருவுல சண்டை நடந்தாவே வந்து ஒரு சின்ன ஏதாவது ஒரு வார்த்தை விட்டாவே அது பெரிய கோவம் வரும், சண்டை வரும்.
கோவம் வரும். சில பேர் போய் அடிச்சிருவாங்க.
ஆஹ் அடிச்சு அடிக்க உச்சகட்டம் தான் அடிக்கிற அளவுக்கு கூட போவாங்க.
அடிக்க
அப்படி இருக்கிறப்போ ஒருத்தன் வந்து இப்படி ஒரு பேச பேசி கேட்டதுக்கு அப்புறம் இவனை தாயை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் தலைவனாவும் ஏத்துக்கிறான் அப்படின்னா அப்போ இந்த கட்சியில ஒருத்தர் ஆஹ் இந்த கட்சியிலேயே சூடு சொரணை இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்களான்னே எனக்கு தெரியல.
அவனுக்கு அவனுக்கு தான் சூடு சொரணை இல்லைன்னு அர்த்தம். ஏன் இருக்காங்களே, இப்ப கூட திருநெல்வேலியில ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் வந்து வச்சாங்க.
ஆஹ் கரெக்ட். இப்ப ஆஹ் அதை பத்தி நம்ம பேசலாம். தான் திருநெல்வேலியில நடந்த பிரஸ் மீட்டை பத்தியும் நம்ம இப்ப பேச போறோம். ஏன்னா அதுல வந்து நிறைய விஷயங்கள் அப்படியே நம்ம என்னன்னா
ஏழரை நிமிஷம் தான் அவ்வளோ விஷயத்துல வந்து இந்த தம்பி சொல்லியிருக்காரு.
அதாவது ஒரு இடதுசாரி சிந்தனையில இருந்து அவர் என்ன யோசிச்சிருப்பாருன்றதான் அவர் அந்த பிரஸ் மீட்ல பதிவு பண்ணியிருக்காரு.
இல்ல நாம் தமிழுக்கு எதுங்க இடதுசாரி சிந்தனை?
இல்லைங்க, ஆஹ் அப்படி இருந்திருந்தா இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்,
அவன் இடதுசாரி சிந்தனை இருந்தா ஏன் நாம் தமிழ்ல போய் சேர போறான்?
இல்ல இல்ல அப்படி அப்படி சொல்லிட முடியாதுங்க.
ம்.
இப்ப அவன் வெளியில வந்ததுக்கு அப்புறமா தானே அந்த வார்த்தையெல்லாம் சொல்றாப்ல.
ஏன் அப்ப நாம் தமிழா இருக்கும்போது இவனுக்கு தோணலையா?
தோணல, அதுதானே அவர் சொல்றாரு.
ஆ.
Seeman உடைய ஆவேச பேச்சுகளை நம்பி தயவு செஞ்சு நீங்கள் தமிழ் தேசியம்னா தமிழ் தேசிய உணர்வுல இருங்க, தப்பே கிடையாது. தலைவரை மனசில் ஏற்றுக்கிட்டு நம்ம ஒரு அமைப்பாக கூட இயக்கமாக கூட செயல்பட்டுட்டு போகலாம். ஆனால் இவங்க வயிறு வழக்குக்கு இவங்க காரில் போகிறதுக்கும் நம்ம வந்து சரியான ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு தூண்டில் மாட்டின புழுவாக மாட்டிடக்கூடாது. அதனால தான் நாங்கள் இதை பேச இவ்வளோ வேகமாக பேச வேண்டியிருக்கு.
இல்ல நான் என்ன கேக்குறேன், இப்பதான் சூடு சொரணை வந்திருக்காட்டு தம்பிக்கு, இப்பதான் நானும் இதெல்லாம் பிறந்திருக்கு.
ஐயா நல்ல வே நல்ல வேளை இவங்களுக்கு இப்பயாவது சூடு சொரணை வந்துச்சேன்றதான் நம்ம வந்து சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்.
ஆஹ்
ஏன்னா இப்ப இவர் சொல்றாருல்ல, நீங்க சொன்னீங்களே நாம் தமிழர் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து சூடு சொரணை இருக்குமா, இல்ல வந்து அவங்களுக்கெல்லாம் இடதுசாரி சிந்தனை இருக்குமா அப்படின்னு. அவங்களுக்கு இடதுசாரி சிந்தனை எல்லாம் வேணாம், பகுத்தறிஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனையாவது வந்திருக்கே அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க வேண்டியது.
அவர்தான் மு- முழு நேர வேலையாவே பெரியார திட்டுறதே வேலையா வச்சிருக்கான். அப்புறம் எப்படி அவன் தம்பி வந்து பகுத்தறிவு?
ஆமாங்க, அதுதான் இப்ப இதுல கு- குறிப்பா இவ- இந்த Nellai மாவட்டத்தை கா ஒட்டு மொத்தமா அவர் அந்த பிரஸ் மீட்ல கூட சொல்லியிருப்பார்.
இல்ல அது என்ன சொல்றாருன்னா, மொத்தமா இருக்கிறதே வந்து நாங்க ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேர் தான் இருக்கோம், நாங்க மொத்தமாவே வெளியே வந்துட்டோம்.
ஐம்பது பேரு நிர்வாகிகள் நிர்வாகிகள் வந்து ஐம்பது பேருக்கு மேலதான் இருப்போம், ஐம்பது பேருமே வெளியில வந்துட்டோம்.
ஆமா, அது இந்த உறுப்பினரா இருக்கவங்க ஒரு இருநூறு பேர் கிட்டத்தட்ட இருப்பாங்க, அவங்களும் வந்துட்டு ஆல்ரெடி வெளியே போயிட்டே தான் இருக்கிறாங்கன்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு.
ஆனா அதை தாண்டி வந்து உறுப்பினர்களும் இருப்பாங்க, வெளியில வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி அவரு சொல்லி பதிவு பண்றாரு. அப்போ seeman உடைய பேச்சுக்கு யாரும் மயங்காதீங்க அப்படின்னு வேற ஒரு ப- ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
இல்ல அதுதான் இப்போ சின்ன பசங்களா பிடிச்சி உனக்கு வேணும் பொறுப்பு வேணுமா, ஒரு தொகுதியே வந்துட்டு ஒரு தொகுதியை முப்பத்தெட்டு தொகுதியா வந்து பிரிக்கிறாரா, முப்பத்தெட்டு மாவட்டமா பிரிக்கிறாரா.
ஆ, சரிங்க.
என்ன சொல்றாருன்னா, கட்சியில இருக்கிறதே மொத்தம் பதினெட்டு பேர் தான், அந்த பதினெட்டு பேருக்கு பொறுப்பு போறதே பெரிய விஷயமா இருக்குது.
ம். ஆ.
ஆனா இவர் ஒரு ஒவ்வொ- அந்த ஒரு தொகுதி முப்பத்தெட்டு மாவட்டமா பிரிச்சாருன்னா அப்போ ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் ஒருத்தன் மாவட்ட செயலாளர் போட்டு இவர் என்ன கட்சியை வந்து வளர்க்க அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து கொண்டு போகாம இங்கேயே வந்து முடக்க பாக்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
ம்.
ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பொறுப்பாளர்கள் வெளியில வந்திருக்காங்க. அவங்க வந்து எப்படி நம்ம ஊர்ல பேசுறது எல்லாம் உளவியலா ரொம்ப டார்ச்சர்ல உளவியலா உளவியலா தாக்கத்துல இருக்காங்க.
அது அது டீட்டெயிலாக சொல்ல வேணாம்.
இப்போ நாங்கெல்லாம் வந்து எப்படின்னா பெரிய தமிழ் தேசிய துரோகி ஆயிட்டோம். நாங்க சங்கின்னு சொன்னவரெல்லாம் துரோகி கிடையாது, நாங்க துரோகி ஆயிட்டோம் இப்போ. அதனால இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இப்போ நாங்கள் துரோ துரோகினாலும் பரவாயில்ல போயா நீ சொல்லிட்டு போன்னு சொல்லி வந்து நாங்கள்
ஏன்னா அண்ணனா அண்ணனா பொசுக்குன்னு வந்து வேற நீ சொன்னா சொல்லிட்டு போயா அப்படின்ற அது ஒரு பிரஸ் மீட்ல இது இந்த துணிச்சல் தேவைதாங்க.
என்ன ஒருமையில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்ல சங்கின்னா சகத்தோழன்னு வேற seeman உ- உளறி இருக்காரு.
நீ என்ன வேணா ஆ, இப்ப வந்து இல்ல அதுவும் தான் சொல்லியிருக்காரு, அதுவும் தான் இந்த பிரஸ் மீட்ல அதையும் தான் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, ஆமா நீ இப்போ வந்து உன்னை சங்கின்னு சொல்லி அஹ், பேசுவ, செருப்பு தூக்கி காட்டுவ, இப்ப வந்து ரஜினி கூட போய் சங்கினா சக தோழன்னு சொல்லுவ, அப்புறம் திரும்ப எங்களையே நீ சங்கின்னு சொல்ல வைப்ப.
ம். இல்ல நான் ஒரு மீம்ஸ் படிச்சேன். என்னன்னா, இப்ப பிரபாகரனுக்கு எப்படி வந்து பிரபாகரன் பத்து நிமிஷம் தான் வந்து மீட் பண்றதுக்கு டைம் கிடைச்சது, ஆனா வந்து பத்து நாள் மீட் பண்ண மாதிரி கதையை அளந்து விட்டுட்டு இருக்காரு.
ம்.
அதே அந்த மாவீரன் நாள்லயே வந்துட்டு அஹ் அந்த ஃபேஸ பாத்தீங்களா, அவங்க அக்கா காளியம்மா பேசும்போதும் இவர் வந்துட்டு பேச அப்படி தொங்கி போச்சு.
ம்.
ஆனா அந்த காளியம்மா பேசும்போது seeman ஐ வந்து seeman ஐ பத்தி புகழ்ந்து அதிகமா பேசல, தமிழர் தலைவர் பிரபாகரனை பத்தி தான் வந்துட்டு அதிகமா புகழ்ந்து பேசினாங்க. சீமான்ற வார்த்தையை கூட உச்சரிக்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் சங்கோஜமா தான் இருந்தது, அவங்களும் வருத்தமா தான் பேசினாங்க.
இல்ல.
நான் என்ன மீன் பார்த்தேன் அப்படின்னா, எப்படி பிரபாகரனுக்கு வந்துட்டு இவ்வளவு கதையை அடிச்சு விட்டாரு, அதே மாதிரி ரஜினியோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, தயவு செஞ்சு நான் இருக்கும் போதே என்னை பத்தி என்னை சந்திச்சதுக்கான என்ன பேசணுன்றத சொல்லிடு, நான் செத்ததுக்கு அப்புறம் வந்து சொன்னீங்கன்னா இது என்னன்னு நம்ப முடியாதுன்னு சொல்லி அழகான ஒரு மீம்ஸ்.
ம். ஒரு மீம்ஸ் இல்ல, எனக்கு இது அரசியல் பொருந்தது.
இல்ல அது பொருந்தும்.
அரசியல் வட்டாரங்கள்லாம் வந்து நீ கட்சியை கலைச்சிட்டு வந்து பிஜேபியில சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லி ரஜினி கூட பேசுனதா அரசியல் வட்டாரங்கள்ல இருந்து அரசியல் வட்டாரங்கள்ல வந்து பேசிக்கிறாங்க.
இல்ல ஒரு ரெண்டாயிரம் கோடி வந்து பேரம் பேசுனதா கூட தகவல் வந்து வெளியாயிட்டு இருக்கு. இல்ல போற போக்க பார்த்தா அப்படிதான் நடக்கும்.
ஸோ
ஓ இப்போ கட்சியே வந்துட்டு இந்த கம்பெனியே வந்து காலி ஆயிட்டு திவால் ஆயிட்டு இருக்கு. seeman ஒண்ணு கட்சியை கழிச்சிட்டு ஏதாவது திருப்பியும் படம் எடுக்க போயிருக்கு. அப்படி இல்லைன்னா இவர் வந்துட்டு போயிட்டு ஏதாவது ஒரு அதிமுகவிலையோ அவங்க சித்தப்பா கட்சியிலயோ இல்ல வந்துட்டு அவங்க பெரியப்பா பிஜேபி கட்சியிலயோ போய் சேர்ந்துக்க வேண்டியதான். வேற ஆப்ஷனே கிடையாது.
அதுதானே வந்து இப்ப நக்கீரன் தலையங்கத்துல வந்து போட்டோவாவே அதான் பாமக, பாஜக, நாம் தமிழர் இது மூணு தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க.
ம். நாம் தமிழரா? ம். கூட்டணி இல்லைங்க, இது எல்லாமே ஒரே கட்சி தான் சொல்லிடலாம்.
இல்ல, seeman உடைய கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குமா அப்படின்றதே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தம்பிகள் வந்து வெளியில வந்ததோட மட்டும் இல்லாம இப்படி பப்ளிக்கா வந்து பிரஸ் மீட் வச்சு நான் வெளியில வரேன்னு அறிக்கை விடுறாங்க.
இல்ல இப்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு தல. இப்போ பாத்தீங்கன்னா அதே திருநெல்வேலி தான் இப்போ ரெண்டு மூணு பிரஸ் மீட் ஆச்சு. இந்த திருப்பத்தூர்ல மாவட்ட செயலாளர் வந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போது ஒரு கை கலப்பானது.
ம், ம், ம். கைகள் பலது.
ஆஹ் அது மாதிரி நிறைய மாவட்ட முன்னணி நிர்வாகிகள், நாம் தமிழரோட முன்னணி நிர்வாகிகள், கட்சிக்காக உழைச்சவங்க, தியாகம் பண்ணவங்க, தங்களோட பணத்தை வந்து செலவு பண்ணி இந்த கட்சியை வளர்த்துட்டு இருந்தவங்க எல்லாமே அதிருப்தி ஆகி seeman ஓட அந்த தான் தோன்றி தனத்தால எல்லாம் இப்ப கட்சி விட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. கட்சி விட்டு வெளியே இந்த டிஎம்கேக்கோ இந்த தாவேகாக்கோ மற்ற எல்லா கட்சியுமே போயிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்,
அதனால இந்த கட்சியெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலாம் சந்திக்காது. இதே மாவீரன் மேடையில வேற ஒரு தலைவர் பயங்கரமா ஒரு டைலாக் பேசியிருக்கிறாரு.
ம்.
அது வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இவருக்கான அந்த களம்ன்ற மாதிரி பேசியிருக்காரு.
அந்த களத்துல இவர் நிப்பாரானே தெரியல. சரி, ஓகே. அடுத்தது வந்து இவர் என்ன பேசியிருக்காருன்னு கேட்போம்.
பசியை தீர்க்கிறதுக்காக அந்த வேலையில பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் பொறுப்பாளர்களே ஐம்பத்தஞ்சு பேர் வந்திருக்கோம். வெளியில ஒரு இரநூறு முந்நூறு பேர் நிர்வாக இந்த என்ன இந்த உறுப்பினர்கள்லாம் வெளியில போயிட்டாங்க.
மாட்டுக் கட்சி நிறைய பேர் போயிட்டாங்க.
உண்மைதான்.
அவர்களுடைய பசியை தீர்ப்பதற்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
யாரோட பசி? முன்னணி களத்துல வந்து ஆரம்ப காலகட்டத்துல பதினஞ்சு வருஷமா உழைச்சி வெளியே போனவங்க போனதுக்கு அப்புறம் கட்சி வெற்றிடமா இருக்கு, காலியா இருக்கு, பொறுப்பே வந்து வேக்கண்டா இருக்கு.
அதுதான்.
எப்படி இந்த பிஜேபியில வந்து நீ என் கட்சிக்கு வந்தா உனக்கு ஒரு பொறுப்பு மாவட்ட செயலாளர் தரேன், ஒன்றிய செயலாளர் தரேன் அப்படின்னு அறிவிக்கிறாங்களோ அந்த மாதிரி இப்ப நாம் தமிழர் ஆயிருக்கு. இப்ப முன்னணி நிர்வாகிகள் வெளியே போனதுக்கு அப்புறம் அங்க வந்து போஸ்டிங் எல்லாம் ஃப்ரீயா இருக்கு.
ம்,
அப்ப எதுவுமே தெரியாத இப்ப வந்து காலேஜ் முடிச்சுட்டு வரான் தெரியுமா, ஸ்கூல் முடிச்சுட்டு வரான் தெரியுமா, அந்த பசங்களுக்கு வாடாடே இந்த வேலை செய்யடா, உனக்கு இந்த பொறுப்பு தரேன்டா அப்படின்ற மாதிரி seeman இப்ப இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
ம். வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கட்சி இருக்கிறது சிரமம் தான் அப்படின்ற பட்சத்துல
இருக்குங்க. இவர் வாயை கொஞ்சம் மூடிட்டு ஒழுங்கா பண்ணியிருந்தாருன்னா கட்சி ரெண்டாயிரத்தி ஆறுல அப்படியே போயிருக்கும்.
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு
குறிப்பா இவர் என்ன இன்னொன்னு கருத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறதே எங்களுக்கு இந்த பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ம்,
ஆஹ் இன்னும் முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டு விழுக்காடு நம்ம ஓட்டு வாங்கணும்னா இன்னும் ஐநூறு ஆண்டுகள் ஆகும் போல. ஏன்னா இவர் வந்து உண்மையான அரசியல் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா வந்துட்டு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கலாம். இவர் பேசுறது எல்லாமே இந்த திராவிடத்தை எதிர்த்தும் தமிழ் தேசிய சொல்லிக்கிட்டு தமிழ் தேசிய போர்வையில இங்க இருக்கிற தமிழர்களையும் இலங்கை தமிழர்களையும் ஏய்ச்சி சாப்பிட்டுக்கிட்டு ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்கிட்டு இருக்கிறவர் தான் இந்த seeman.
சைமனுடைய பாஸ்போர்ட்டையும் இப்ப ரிலீஸ் பண்ணிட்டாங்க வெளியில.
இப்ப பாஸ்போர்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க. இலங்கை தமிழரே சைமான் வந்துட்டு எங்கிருந்து வந்தாரு? கேரளாவில இருந்து இங்க பிழைக்க வந்தவர், ஆஹ் மலையாளி.
ம் மலையாளி அப்படின்னு.
அவங்க அப்பா பேரு இது வந்து சைமன், செபஸ்டியன் சைமன் அப்படின்றதான் இவரோட உயர்பெயரே என்ற.
அதுல இந்த பிரஸ் மீட்ல வந்து சைமன் நாடார்னு சொல்லுவாரா இவரு அப்படின்னு சொல்லி வேற கேட்டிருந்தாங்க.
இல்ல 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 அது முக்கியமான ஒரு விஷயம் தான். என்னன்னா எங்களெல்லாம் சாதியை பத்தி பேசக்கூடாது, சாதி அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனா இவர் பண்றது ஃபுல்லாவே சாதி அரசியல் தான் பண்றாரு.
ம்.
நம்ம வீடியோல கூட ஆல்ரெடி சொல்லியிருப்போம், ஒரு தேர்தல்ல வந்துட்டு யாரை நிக்கணும், வேட்பாளர் யாரை நிக்கணும்ன்றது ஆஹ் அந்த சாதியை சொல்லிதான் வந்துட்டு இவர் பேசுறாரு, சாதியை சொல்லிதான் திட்டுறாரு.
ம்.
ஆனா அதை இப்ப அவங்க தம்பிகள் வாயில இருந்து இப்ப உண்மை வெளியே வந்துருச்சு இல்ல.
அதனாலதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கட்சி இருக்காது.